நம்ம செவ்வாழை ஜூஸ் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது முந்திரியும் பாதாமும் நான் இப்போ நான் ஊற வச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. காலையில் எடுத்து பாருங்கள், நான் நைட்டே ஊற வைக்கிறேன். இப்போ நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உரிச்சுக்கோங்க, உரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நான் எல்லாத்தையும் மிக்சியில் போடுறேன். முந்திரி பாதாம்லாம் போடுறேன். வாழைப்பழம் ரெண்டு செவ்வாழை போடுறேன், கட் பண்ணி போட்டுக்கோங்க. பேரிச்சம்பழம் ஒரு அஞ்சு பேரிச்சம்பழம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி பால் காய்ச்சி வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதை அரைப்படணும். அது அதுக்கப்புறம் மீதி பாலையும் ஊற்றுங்க. இதெல்லாம் வந்து குழந்தைக்கு ரொம்ப நல்லது. கலர் பிள்ளைங்க சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கால் வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. மூட்டு வலிக்கெலாம் கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.